இளைய தலைமுறையை தாக்கும் காதல் வைரஸ். கொரோனா வைரஸினால் உலகமே குலுங்கியது. இன்றைய இளைய தலைமுறையை ஒவ்வொரு நாளும் தாக்கிக் கொண்டிருப்பது காதல் வைரஸ். அந்த வைரஸை இளைய தலைமுறையால் எதிர்க்க முடியவில்லை. ஒரு பெண் அல்லது ஆணின் சிறைப்படுத்தும் கண்களால் கண்டதும் காதல் ஏற்படுகிறது. திரைப்படங்கள் அதை வலியுறுத்துவதால் அதுவே உண்மை காதல் என்று நம்பப்படுகிறது. உன் கண்களில் ஒன்றினால் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய். உன்னத பாட்டு நாலு ஒன்பது. காதலர் தினம் என்ற பெயரில் ஒரு தவறான சமுதாய சீரழிவுக்கும் பெற்றோர் பெரியோரின் வெறுப்புக்கும் ஆளாக வேண்டாமே. ஊடகங்களால் பரவும் வைரஸ் திரைப்படங்களும் தொலைக்காட்சி சாதனங்களும் இணையதளமும் கற்பு, மானம், ஒழுக்கம், கௌரவம் ஆகியவற்றை குழி தோண்டி புதைத்துவிட்டு எப்படியும் வாழலாம் என்ற நிலையை உருவாக்கி இளைய தலைமுறையின் சமுதாய சீரழிவுக்கு வழிகாட்டுகின்றன. காதலை மையமாக வைத்தே பெரும்பாலான திரைப்படங்களும் தவறான காதல் தொடர்புகளால் தொலைக்காட்சி தொடர்களும் பின்னப்படுவதால் காதல் வைரஸ் எளிதாக இளைய தலைமுறையை தொற்றிக்கொள்கிறது. பள்ளியிலும் கல்லூரிகளிலும் பணி செய்யும் இடங்களிலும் காதலின் தாக்கம் அதிகம் காணப்படுகிறது. உயிரை பறிக்கும் காதல் வைரஸ். தினசரி பத்திரிகைகள், தொலைக்காட்சி பெட்டியை திறந்தால் காதல் கொலைகள், தற்கொலைகள், கௌரவ கொலைகள் பற்றிய செய்திகளுக்கே முதலிடம் கொடுக்கப்படுகிறது. பொருந்தாத காதலால் விரும்பாத பெண்ணை துரத்தி காதலித்து அவள் மறுப்பை ஏற்க இயலாமல் அவளை காதலித்தவனே துடிக்க துடிக்க கழுத்தறுத்து கொலை செய்கிறான். அந்த அழகிய இளம் பெண்களின் புகைப்படங்கள் அதிர்ச்சி அளித்து நீண்ட நாட்களாய் மனதில் நிலைத்திருக்கின்றன. பாசத்துடன் வளர்க்கப்பட்ட நேச மகளின் அநியாய மரணம் பெற்றோரையும் உற்றாரையும் பரிதபிக்கச் செய்கிறது. அதே சமயம் குடும்பம் கௌரவம் என்ற பெயரில் காதலிக்கும் பிள்ளைகளின் உயிரை கௌரவ கொலை என்ற பெயரில் பறிக்கும் அவலமும் நிறைவேறுகிறது. உயிராய் காதலித்த பெண்ணின் உயிரை பறிப்பதும் பாசத்தோடு வளர்த்த அன்பு செல்வங்களை பெற்றோரே கொலை செய்வதும் சாத்தியமாவது எப்படி? ஒரு பெண்ணை மூன்று மாணவர்கள் காதலித்து இருவர் சேர்ந்து ஒரு மாணவனை கொலை செய்து மண்ணில் புதைத்த கொடூரம் காதல் வைரஸின் கொடூர தாக்குதலே. இளம் தலைமுறையே, உயிரை பறிக்கும் காதல் வைரஸுக்கு தப்பிக்கொள்ளுங்கள். காதல் வைரஸ் தாக்கினால் கொரோனா வைரஸின் தாக்குதலால் மனித குலமே நிலைகுனிந்து போனது. உற்றார் உறவினரின் உயிரிழப்பு, வேலை இழப்பு, பொருளாதார சீர்குலைவு போன்ற பல பிரச்சனைகளின் தாக்கம் நாட்டையே உலுக்கியது. இதைப் போலத்தான் காதல் வைரஸ் இளம் வாலிப உள்ளங்களை தாக்குகிறது. வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. காதலிக்கும் போது மகிழ்வுடன் எடுத்துக்கொள்ளும் நெருக்கமான புகைப்படங்கள் நாளை அவமான சின்னங்களாக மாறலாம். கோவையில் பொறியியல் பட்டப்படிப்பு படித்து கொண்டிருந்த இளம் பெண் கவிதா தன்னுடன் படித்த இளம் வாலிபனிடம் நட்பாக பழகி வந்தாள். பின்பு அது காதலாக மாற பல இடங்களுக்கு சுற்றித் திரிந்து நெருக்கமாக விதவிதமாக புகைப்படங்களை எடுத்து கொண்டனர். கல்லூரி மூடப்பட கவிதா ஊர் திரும்பினாள். அதன் பின்னரும் செல்போனில் பேசிக்கொண்டிருந்தனர். பெற்றோர் கவிதாவை கண்டிக்க அவள் அவன் அந்த வாலிபனுடன் பேசுவதை தவிர்த்தாள். வாலிபன் கோபமடைந்து இருவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை கவிதாவின் தந்தைக்கு அனுப்பி இணையதளத்தில் வெளியிடப் போவதாக மிரட்டினான். கவிதாவின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க அந்த வாலிபன் சிறையில் வாடுகிறான். கல்வி, எதிர்காலம் எல்லாம் கேள்விக்குறியாக போனது. ஒழுக்கம் மிகுந்த பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகளும் காதல் வலைக்குள் விழுந்து பெற்றோரை தலைகுனியச் செய்கின்றனர். அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படும் பிள்ளைகளால் குடும்பத்தின் மதிப்பு குறைந்து குழப்பம் ஏற்படுகிறது. காதலிக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சி திருமண வாழ்வில் நீடிப்பதில்லை என்பது இன்று நீதிமன்றங்களில் குவிந்து கிடக்கும் விவாகரத்து வழக்குகளே சாட்சி. திருமணமும் காதல் வைரஸும். திருமணமாகும் வரை ஒரு ஆணும் பெண்ணும் அன்பை பரிமாறிக்கொள்கின்றனர். சிலரது காதல் திருமணத்தில் முடிவதில்லை, இடையிலேயே முறிந்து போகின்றன. திருமணத்தில் முடிந்தாலும் திருமண வாழ்வு பலருக்கு மகிழ்ச்சியாயிருப்பதில்லை. குடும்ப பழக்க வழக்கங்கள், பொருளாதார நெருக்கடிகள், வேலை இல்லாமை போன்ற பல காரணங்கள் காதலை நீர்த்து போகச் செய்து மணமுறிவுக்கு வழிநடத்துகிறது. ஆறு வருடங்களுக்கு மேலாக உயிருக்குயிராய் காதலித்தவர்கள் கூட திருமண வாழ்க்கையை ஆறு மாதம் கூட மகிழ்ச்சியாக வாழ முடிவதில்லை. காதலிக்கும் போது காணப்படும் இனிய வார்த்தைகள், இதமான அன்பு, பொறுமை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை திருமணமான பின் காணப்படுவது அரிதான காரியமாயிருக்கிறது. இருவரின் சுயரூபத்தையும் குறை நிறைகளையும் திருமணம் வெளிச்சம் போட்டு காட்டி மகிழ்ச்சியை நீர்த்து போகச் செய்கின்றன.
வசதியான வீட்டு பெண்ணை ஆட்டோ டிரைவர் காதலித்து திருமணம் செய்வதும், பணக்கார வாலிபன் ஏழை பெண்ணை காதலித்து மணமுடிப்பதும் திரைப்படத்தில் நிகழும் நிகழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் நிஜ வாழ்வில் அப்படிப்பட்ட காதலுக்கு வாய்ப்பு மிக குறைவு. அப்படியே திருமணங்கள் நடைபெற்றாலும் பின்விளைவுகள் மோசமாகவே இருக்கும். காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல். பாரதியார். காதல் என்னும் ஆசை காட்டி சாத்தான் இளைய தலைமுறையை புதைக்குழிக்குள் வீழ்த்துகிறான். பாலூட்டி சீராட்டி வளர்த்து கடன்பட்டு கல்வி கற்க வைத்த பெற்றோர்களின் கனவு பூக்கள் மலராமலேயே மொட்டிலேயே கருகி போகின்றன. அன்பு இளம் தளிர்களே, பெற்றோர் தேர்ந்தெடுத்து தரும் மறு மணமகன் மணமகளை மணந்து ஒருவரையொருவர் காதலியுங்கள். அந்த அன்பு வாழ்வின் இறுதி வரை நிலைக்கும். வேதாகம தம்பதிகள் சிறந்த காதலுக்கு முன்னுதாரணங்கள். இளமையில் இனிக்கும் காதல் மாயையே. முதிர் வயது வரை வாழ்வில் ஒன்றாக இணைந்து வாழ்வதே காதலின் சாதனை. திருச்சபைகள், போதகர்கள் இளைய தலைமுறையை வழிநடத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். வாலிபர் கூட்டங்களில் ஆண் பெண் நட்பை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி உலக மாயைக்குள் இழுப்புண்டு போகாமல் ஆண்டவரின் சித்தமறிந்து செயல்பட அறிவுறுத்த வேண்டும். உலகம் போற்ற வாழ்ந்திட இளைய தலைமுறைக்கு இனிய வாழ்த்துக்கள். திருமதி ஜபா நியூட்டன். நாம் ஜெபிப்போம். பிதாவாகி தேவனே, வாலிப தலைமுறைகளுக்காக முகத்தை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. வாலிபர்களுக்கான கரிசனையை நாங்கள் உம்மிடத்தில் கொண்டு வருகிறோம். வாலிபர்கள் என்று அவர்களை காதல் வைரஸானது கொள்ளை நோய் தாக்குவது போல தாக்கி கொண்டு இருக்கிறது அப்பா. இன்றைக்கு காதலிக்கலைன்னா அது ஒரு அவமான பிரச்சனையாக வாலிபர்களுக்கு இருக்கிறது. உனக்கு பாய் ஃப்ரெண்டு இருக்கா, கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு இல்லைன்னா அது அவங்களுக்கு ஒரு அவமான பிரச்சனை போல் இருக்கப்பா. இப்படிப்பட்ட நிலைக்குள்ள சினிமா திரைப்படங்களும் சீரியல் தொடர்களும் இன்னும் மற்ற வாலிபர்களை சுண்டி இழுக்கக்கூடியதான நிகழ்ச்சிகளும் இன்றைக்கு வாலிபர்கள் மனதை கரை பிடித்து வைத்திருக்கிறதப்பா. ஜீவனுள்ள தேவனப்பா, வாலிபர்களுக்காக அக்கறையுள்ள தேவனே, வாலிப நாட்களிலே ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் மரிக்க ஒப்பு கொடுத்த பிதாவே, தன் வாலிப நாட்களில் இந்த உலகத்திற்காக சிலுவை பாடுகளை ஏற்று வாலிப மக்களை தன் பக்கம் திருப்பும்படி, பிதாவின் அன்புக்குள்ளாக கொண்டு வரும்படி வாலிபன் நாட்களிலே தன் ஜீவனை கொடுத்த இயேசு இரட்சகரே, இந்த உலகம் எங்கிலுமாயிருக்கிற எல்லா வாலிபர்களை கண்ணோக்கி பாரும்.
அப்பா, குறிப்பாய் இந்த காதல் என்ற மாய வலையிலே சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாலிபர்களை கர்த்தர் கண்ணோக்கி பாரும். எது தவறு எது சரி என்று கூட நிதானிக்க முடியாதபடி கண்கொண்ட காட்சிகளை எல்லாம் மனதில் வைத்து கொண்டு அவைகளை பின்பற்றுகிற வாலிப உள்ளங்களை தேவன் தொடும்படிக்கு கேட்கிறேன் அப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவனை, வாலிபர்களை உம் அன்புக்குள்ளாக கொண்டு வாங்க. எங்களை எல்லாம் இந்த வாலிப நாட்களில் உம் பக்கம் திருப்பி கொண்ட தேவனே, வாலிப பிராயத்தில் உலகத்தின் பின்னால் போன எங்களை உங்கள் அன்பு உமக்கு பின்பாக கொண்டு வந்தது. உம்முடைய ஊழியங்களை செய்யக்கூடியவர்களாக மாற்ற மாற்றினது. தேவனுக்காக வாழக்கூடிய பக்தி வைராக்கியத்தை எங்களுக்குள்ளாக தந்தது. அதற்காக நன்றி அப்பா. எங்களை தொட்ட தேவ வல்லமை, எங்களை தொட்ட உங்கள் அன்பு, எங்களை ரட்சிப்புக்குள் நடத்தின உம்முடைய கிருபை இந்த வாலிப தலைமுறையை சந்திக்கும்படிக்கு கேட்கிறேன் ஆண்டவரே. இந்த காதல் என்ற பிரச்சனையால் சிக்கி பெற்றோரை தவிக்க விடுகிற பிள்ளைங்க, பெற்றோருக்கு மனவேதனை உண்டு பண்ணக்கூடியவர்கள், சுற்றத்தாருக்கும் உற்றத்தாருக்கும் ஆண்டவரே சபையில் இருக்கக்கூடியதான மற்றவர்களுக்கும் ஆண்டவரே மனவேதனையை கொடுக்கக்கூடிய வாலிபர்களை கர்த்தாவே உங்களுடைய கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. படிக்கிற இடத்துல ஆண்டவரே இப்படி பிள்ளைகளை தூண்டிவிடக்கூடிய காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். சக மாணவர்கள், சக நண்பர்கள் ஆண்டவரே ச ஆண்டவரே இப்படிப்பட்டதான தீமையான வழிகளில் வாலிபர்களை ஆண்டவர் தூண்டி விடுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஆண்டவர் வாலிபர்களை அப்பா உம் பக்கம் திருப்பி கொள்ளுங்க. வாலிப உள்ளங்களை தேவன் உங்கள் அன்புக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. வாலிப பிள்ளைகள் இருதயம் ஜீவனுள்ள தேவன் பக்கமாக திரும்பட்டும். அந்த இருளின் வல்லமைகள் எல்லாம் அழிந்து நிர்மூலமாகட்டும். வாலிப பிள்ளைகளை குறிவைக்கிற சாத்தானின் வல்லமைகளை எல்லாம் தேவனப்பா அப்பா நிர்மூலமாக்கி போடுங்க ஆண்டவரே. வா தேவனே, பிசாசினால் பிடிக்கப்பட்டு அவனுடைய இச்சையின்படி நடக்கிற வாலிபர்களுக்கு சத்தியத்தை போதித்து அவர்களை வெளிக்கொண்டு வர தேவன் அனுக்கிரகம் பண்ணுங்க ஆண்டவரே. ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் வாலிபர்களை விடுதலையாக்கும் படிக்கு கேட்கிறேன் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவன் வாலிபர்களை கண்ணோக்கி பார்க்கும் படிக்கு கேட்கிறேன் ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவனுடைய கரமானது வாலிபர்களை தொட்டும்படிக்கு கேட்கிறேன் ஆண்டவரே. அந்த இருளின் அதிகாரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் இரத்தத்தினால நிர்மூலமாகும்படிக்கு கேட்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உங்கள் ரத்தம் அவர்களை மீட்டு கொள்ளட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் பலன் வாலிபர்களை நிரப்பட்டும். வாலிப நாட்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி இருக்கிற வாலிபர்களுக்கு வேதத்தை ஆராயவும், கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கவும், கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழவும், கர்த்தருடைய அன்பை அநேகருக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு பணியை செய்யக்கூடியவர்களாக வாலிபர்கள் மாறட்டும். வாலிபர்கள் கைகளிலே வேதத்தை ஏந்தட்டும் ஆண்டவரே. உமக்காக வாழக்கூடிய வைராக்கியம் வாலிபர்கள் நிரப்பட்டும் ஐயா. வாலிபர்கள் நடுவில் நல்ல ஊழியங்களை ஏற்படுத்தி தாங்க, வாலிபர்களை நெறிப்படுத்த சீர்படுத்த, அவர்களுக்கு சத்தியத்தை போதித்து நேர்பாதையில் நடத்தக்கூடிய ஊழியர்களை எழுப்பித்தாங்க. இப்போ யார் யார் காதல் என்ற மாய வலையில் சிக்கி இருக்காங்களோ அவங்களை ஆண்டவர் விடுவிக்கும்படிக்கு கேட்கிறேன் ஆண்டவரை. ஆண்டவரை, இன்னும் மற்ற விதமான பாவ இச்சைகளுக்குள்ளாக சிக்கி இருக்கக்கூடிய வாலிபர்களையும் தேவன் விடுதலையாக்கும் அப்பா. உங்கள் அப்பாவே, உங்கள் அப்பா அப்பா தேவனே, உங்களுடைய அன்புக்குள்ளாக அவர்களை கொண்டு வாங்க. தகப்பனுடைய அன்புக்குள்ளாக அவர்கள் வரட்டும். இரட்சகர் இயேசுவின் அன்புக்குள்ளாக வாலிபர்கள் வரட்டும். பரிசுத்தாவியானவரின் ஆறுதலுக்குள்ள வல்லமைக்குள்ள வாலிபர்கள் வரட்டும். தேவனுக்காக அவர்கள் எழுந்து பிரகாசிக்கும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் அப்பா. செய்கிற அன்புக்காக நன்றி அப்பா. நம்ம தேவனை பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு பிரேக் த்ரூவை ஏற்படுத்தி தாங்க அவங்க வாழ்க்கையில் ஆண்டவரே ராஜா. வா, இதெல்லாம் நிலை இல்லாதது நிலையானதுன்னு தேவன் என்று சொல்லி, ஆண்டவர் நிலையானது நித்திய ஜீவன் என்று சொல்லி, இயேசுவோடு இருக்கிற உறவு தான் நிரந்தரமானது என்று சொல்லி வாலிபர்கள் அறிந்து கொள்ள அனுக்கிரகம் பண்ணும் அப்பா. வாலிபன் அனுப பலவான் கையில் உள்ள அம்பாக மாறுவானாக. சாத்தான் என்று ராஜ்யத்தை நிர்மூலமாக்கக்கூடியவனாய் மாறுவானாக. பொல்லாங்கனை ஜெயித்தவனாய் வாலிபன் மாறட்டும் என்று சொல்லி கேட்கிறேன் அப்பா. நீங்கள் அப்படி செய்ய பண்ணுகிறீர், நன்றி. என் வாலிப பிள்ளைங்க தேவனுக்காக எழுந்து பிரகாசிப்பதை நாங்கள் பார்க்க உதவி செய்யுங்க. ஆனால் செய்கிறீங்க, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.